விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து ஒரு விஷயம் வந்து வாட்ஸ்அப்பில் ரொம்ப பரவலாக பரவிட்டு இருந்துச்சு. ஒரு பர்டிகுலர் பிராண்டோடைய தீவனம் பயன்படுத்தின விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. தீவனம்னா மாட்டுக்கு போடக்கூடிய தீவனங்கள் பயன்படுத்தின விவசாயிகளுக்கு பெருமளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் வந்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயுமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தா கம்ப்ளீட்டான ஒரு டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நடைபெறுவதற்கான காரணம் என்னவாக இருந்திருக்கக்கூடும் அப்படின்னா, அவங்க எல்லா தீவனமும் எல்லா கம்பெனிகளையும் ஒரே மாதிரி தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு பர்டிகுலர் பிராண்ட் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா அதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ கிருஷி தீவனத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பார்த்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2013லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கணக்கு பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 வருஷமாக இருக்கும், 10-11 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனியை உருவாக்குனவங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ராமமூர்த்தி அண்ட் செல்வகுமார் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் அந்த கேட்டில் ஃபீல்டு மாடுகள் சம்மந்தமாகவும் அண்ட் agriculture சம்மந்தமாகவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 15-20 வருடமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா வந்த ஒரு சில தீவன பைகளை தீவன பையில் இருந்த தீவனத்தை உட்கொண்ட மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனதை எடுத்து அதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எது கிரிஷ் தீவனத்தில் எல்லா தீவனத்துலேயுமே இந்த பிரச்சனையா அப்படின்னா கிடையாது. கிரிஷ் பைபாஸ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து இந்த தீவனம் பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி பயங்கரமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது முன்னாடி வந்து 10 லிட்டரு கறந்துட்டு இருந்துச்சுன்னா இப்போ ஒரு 5 லிட்ரு 6 லிட்டரு பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி குறைஞ்சதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாடுகளுக்கு வயிற்றுப்போக்கு, அது மட்டும் இல்லாமல் ரத்த கழிச்சல், உப்பசம், இதுமாரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ரத்தப்போக்கு, இது மாதிரியான ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த ரத்தம் இதெல்லாம் வரது வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் சினையாக இருந்து அதை கலைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இதை பயன்படுத்துறதுனால. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் போய்ட்டு இருக்குது. திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 700 மாடுகள் சொல்லியிருக்காங்க. திருப்பூரில் வந்து 150 மாடுகள், திருச்சியில் 300, ஈரோடில் 300 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பகுதிகளிலும் இவ்வளோ மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீவனம் பயன்படுத்துறதுனால பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிருக்கு, நஷ்டீடு வேணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதன் காரணமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கிரிஷ் கம்பெனியில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா cattle feed அந்த தீவன உற்பத்தி கம்பெனியிலிருந்து அந்த பகுதிகள் இந்த திண்டுக்கல், திருப்பூர், திருச்சி, ஈரோடு இது மாதிரி பகுதிகளில் கொடுத்த தீவன மூட்டைகள் எல்லாத்தையுமே அதை பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? விவசாயிகளிடமிருந்தோ லோக்கல் டீலர்கள்ட்ட இருந்தோ அந்த உற்பத்தி பண்ண மெயின் டீலர்ஸ்கிட்ட இருந்தோ எல்லா இடத்துலையும் இருந்துமே அந்த பார்த்தீங்கன்னா தீவனத்தை ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நாங்கள் அந்த இதை வந்து தீவனத்தை நாங்கள் விற்பனை பண்ணலை, அதாவது அந்த பர்டிகுலர் ரீஜனில் நாங்கள் இதை பண்ணலை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க.
அண்ட் இவங்க ரிசர்ச், அதை பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் மருத்துவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கால்நடை மருத்துவர், இவங்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தீவனம் நீங்கள் பர்டிகுலராக பயன்படுத்துறதுனால இந்த ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. நம்ம கால்நடைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ஏற்பட வாய்ப்பே கிடையாது. பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து கன்றுக்குட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. காளை மாடாக இருந்தால் மல்ட்டு, கிடேரி மாடாக இருந்தாலும் மல்ட்டு தனிமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தான் பார்த்துருக்கோம். இப்போ இது ஒரு விஷயம் நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? எத்தனை பேருக்கு தெரியும் தீவனத்தில் யூரியா மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தெரிஞ்சு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா தீவன சாக்குகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ஃபார்ம் ஆஃப் யூரியா அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட் இருக்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா யூரியா வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க தினமுமே. அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தீவனங்கள் எல்லாத்துலேயுமே யூரியாவோட மிக்சேஷன் இருக்கும். ஸோ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எவ்வளோ யூரியா ஒரு மாடுகளுக்கு கொடுக்கணும், அந்த நைட்ரஜன் சத்துக்களை எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 கிராமை விட கம்மியாக தான் கொடுக்கணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 80 கிராம் சம்திங் தான் ஒரு நாளைக்கே நம்ம வந்து ஒரு மாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய நைட்ரஜன் சத்து, ஓகேங்களா? காலைல 2 கிலோ சாயந்தரம் 2 கிலோ போட்டால் போதும் அப்படிங்கிற லெவலில் தான் அது இருக்குது, ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ இந்த பிரச்சனைகள் சொல்லியிருக்கலையே, அந்த பிரச்சனைகள்லாம் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு வேலை என்னோடய கெஸிங், ஏன்னா யூரியாவோட கண்டென்ட் வந்து அதிகமாக போகிறப்ப யூரியா நைட்ரேட் இதெல்லாம் வந்து கன்வெர்ட் ஆகிறப்ப இதுமாரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஒரு வேலை பை மிஸ்டேக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பினேஷன் மிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, தீவனத்துக்கான காம்பினேஷன் கெமிக்கல் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணும் போது மேபி ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கும். அந்த மிஸ்டேக்கின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. வேறு எதுவும் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஓகே, என்ன ரிப்போர்ட் தராங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தீவனத்தோட யூரியா கலக்கிறத பற்றி தனியாக ஒரு பெரிய வீடியோவாக போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.